RahuKetu பெயர்ச்சி பலன் 2025, யாருக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு சவால்? 2025ஆம் ஆண்டு ராகு-கேது பெயர்ச்சி ஒரு முக்கிய ஜோதிட நிகழ்வாகும். இது ஜூலை 30, 2025 அன்று நடைபெறும். ராகு மீனம் ராசிக்கு சென்றுவிடும், கேது கன்னி ராசிக்கு செல்வது இதன் தனிச்சிறப்பு. இந்த பெயர்ச்சி அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். யாருக்கென்று அதிர்ஷ்டம், யாருக்கென்று சவால் என்பதை கீழே பார்ப்போம். அதிர்ஷ்டம் காத்திருக்கும் ராசிகள். மேஷம், ராகு 12ஆம் இடத்தில் இருந்து விலகுவதால் மன அழுத்தம் குறையும். கேது 6ஆம் இடத்திற்கு செல்லுவதால் எதிரிகளை வெல்லலாம். அதிர்ஷ்டம், தொழில், பயணம், மருத்துவம் சார்ந்த காரியங்களில் வெற்றி. ரிஷபம், ராகு லாபஸ்தானத்திற்கு நகரும். புதிய வாய்ப்புகள், உயர்வு, வெளிநாட்டு தொடர்புகள். அதிர்ஷ்டம், பண வரவுகள் அதிகரிக்கும். விருச்சிகம், ராகு 5ஆம் இடம் புதுமை, படிப்பு, பிளான். கேது லாபஸ்தானம். புது முயற்சியில் வெற்றி. அதிர்ஷ்டம், கல்வி, கலை, குழந்தைகள் சார்ந்த நலன். கும்பம், ராகு 2ஆம் இடத்தில் நிதி வலிமை தரும். கேது 8ஆம் இடம் ஆனாலும் ஆன்மீக முன்னேற்றம். அதிர்ஷ்டம், சொத்துச் சேமிப்பு, பேச்சு திறமை மூலம் உயர்வு. சவால்கள் எதிர்நோக்கும் ராசிகள். மிதுனம், ராகு 10ஆம் இடம், வேலைப்பளு அதிகம். கேது 4ஆம் இடம், மன அமைதி குறைவு. சவால், குடும்பத்தில் மனரம்பரப்பு, ஆபிஷியல் பிரஷர். கடகம், ராகு 9ஆம் இடம், பாக்கியஸ்தானத்தில் ஏற்ற இறக்கங்கள். கேது 3ஆம் இடம், உடல் சோர்வு, பயணங்களில் சிக்கல். சவால், பயணங்களில் செலவு, அநேகமான முடிவுகள். சிம்மம், ராகு 8ஆம் இடம், அச்சம், ஆவிக்கு எதிராக. கேது 2ஆம் இடம், நிதி சிக்கல், குடும்பத் தொல்லை. சவால், பணமும் உறவுகளும் சோதிக்கலாம். தனுசு, ராகு 6ஆம் இடத்தில் போட்டிகள் அதிகம். கேது 12ஆம் இடத்தில் நிதி சேமிப்பு குறைவு. சவால், செலவுகள் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். மிதமான பலன் பெறும் ராசிகள். கன்னி, கேது 1ஆம் இடம், மனதிற்கு நிம்மதி தேவை. துலாம், சூரிய ராகு சந்ததி, சொத்து சிக்கல்கள். மகரம், ராகு 3ஆம் இடம், துணிச்சல் தரும், ஆனால் சூட்சம முடிவுகள். உங்கள் பயணத்தை சிறப்பாக மாற்ற சில பரிகாரங்கள். ராகு காளி அம்மன் அல்லது துர்கை பூஜை. கேது, கேதுவின் அதிபதி விநாயகர் வழிபாடு. நவகிரக பரிகாரம், நீலக்கல் தானம், திருநீற்று பூஜை சிறந்த பலன்களை தரும்.